சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு மயிலில் ஜோடி காளை கன்று, நல்ல ஒரு தெளிவான கன்றுகள் கொம்பு தலையோடு வந்திருக்குதுங்க. ஒரு அட்டகாசமான செவலை காளை கன்று, நல்ல ரெட்டத்திமல் அமைப்பில் அருமையான நந்தி சிலை போல் உடம்பு இருக்கக்கூடிய நல்ல ரெட்டத்திமல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல வரக்கூடிய செவலை காளை கன்று, நல்ல துரு துரு துருன்னு படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று வந்திருக்குதுங்க. எந்த பதிவு பார்த்தாலும் நண்பர்கள் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து முதலாவதாக நம்ம இறக்கி காமிக்க போகிறதுங்க. நல்ல ஃபோர்ஸு படபடப்புங்க. புது ஆட்கள் புது இடம், அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஃபோர்ஸுங்க. வால் மனு நல்ல வால் நுழைச்சிட்டு ஆடக்கூடிய அளவுக்கு நல்லா துடியான கன்று, சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. திமிழமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்க. ரெட்டை நாடி உடம்பாக வரக்கூடிய கன்று, நல்ல கொம்பு தலையில் நந்தி சிலையாட்டம் நல்ல தெளிவான கன்றுங்க. வால் சன்னம் அருமையாக இருக்குது. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கை கால் ஊக்கத்தோடு நல்லா வந்து சட்டத்தோடு இருக்குதுங்க. அதாவது முதுகு சட்டம் அப்படிங்கிறது நல்லா அகலமாக நல்லா வந்து அகலமான நெஞ்ச நெஞ்சங்குழி அகலத்தோடு நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருக்குதுங்க. குழாம்புனாலும் வளர்ந்தோ இல்லை வந்து பட்டை குழாம்போ இல்லாமல் நீளமாக வளர்ந்தோ இல்லை சந்து இல்லாமல் நல்லா தெளிவான இறுக்கம் பிடிச்ச மாதிரி நல்லா தெளிவான குழாம்புல இருக்குதுங்க. வாழை தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. கண் முகத்தில் கொம்பு தலையில் நாளைக்கு ஒரு நல்ல சிறப்பான தலையாக வந்து சேரக்கூடிய கன்று. கையால் ஊக்கத்துலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாது. கண்ணில் திமிர்லேயும் தோற்றத்துலேயும் நல்ல கண்ணாக வேணும். செவலை கன்று நல்லா தேடிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு கேட்டு எழு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டர் இருக்குதுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல வாட்ட சாட்டமாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்லா காயடித்து காது வாட்டினீங்கனாலும் நல்லா தெளிவான காளையை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கொடுத்தாச்சுங்க. வாங்கிட்டு போய் ஒரு மூணு மாத காலம் கழித்து நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கன்னா போதுமானதுங்க. இந்த ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கன்று, நல்ல சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. குறைபழுது கழிப்பு சிலி வேறு எந்த கழிப்புகளும் இல்லாத கன்று, தெளிவான கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்க்க பார்த்து எடுக்கிறதுக்கு உண்டான இதுவும் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஒரு எட்டு மாதமான செவலை கன்று, காளை கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. ஜாயிண்ட் வாடகையில் நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோமுங்க. அதாவது ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும் அப்படிங்கிற இடத்துல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி தான் வந்து வசூல் பண்ணுவோமுங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரும் இடத்துல ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் வந்து முன்ன பின்ன வசூல் பண்ணிக்கலாமுங்க. ஒரு கன்று தான் வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்குமே கொண்டாந்து கொடுத்துட்றோமுங்க.
ஜோடி காளை கன்றுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், பெரம்பலூர் நண்பர்கள் அதிக அளவில் கேட்டிருந்தீங்க. அதே போல் உங்களுக்கு வேலூர், திருவண்ணாமலை, செய்யாறு, பொய்கை இந்த லைனில் வந்து ஜோடி காளை கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நல்ல கன்று ஒரு ஜோடி மயிலை காளை கன்று தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் தெளிவாக முடிவெடுத்த பிறகு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு ஜோடி காளை கன்றுகள் வண்டியிலேருந்து இறக்கியிருக்கிறோமுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கைகால் சுத்தம் எல்லா சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கன்று ரெண்டும் மயில கண்ணாக நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேருமுங்க. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நாலு கொம்புகளும் ஒரே மாதிரி வரக்கூடிய அழகுல நம்ம சேர்த்திருக்கிறோமுங்க. இது வந்து ஒரே மாட்டு கன்று கிடையாதுங்க. ஒரே மாட்டு கன்று ரெட்டை கன்று அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்காது. அதிக அளவில் நம்ம வாங்கி சேர்த்திக்கலாமுங்க. கன்று ரெண்டுக்கும் வயது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கொம்பு தலை, கண்ணாமொழி, முகலட்சணம் எல்லாமே ரொம்ப ஒரே மாதிரியான ஒரு ஜோடியில் நல்ல நல்ல ஒரு அழகான முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஜோடி காளை கன்றில் நல்ல கண்ணாமொழி தோற்றத்தோடு இருக்குமுங்க. கைகால் ஊக்கத்துலேருந்து நீளத்தில் உயரத்துலேருந்து எல்லாமே ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே செயற்கையான மாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோடி காளையை நம்ம வளர்த்துனோம்னாலும் நல்ல ஒரு தரமான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு தாடகுடி எல்லாமே நல்ல நைஸ் தோலில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல் ஒரு ஜோடி காளை கன்று நல்ல பவரான ஃபேஸில் நல்ல உடம்பு பிடிச்சி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்ணு ரெண்டும் நல்லா கண் ஊற்றிக்கிற மாதிரி நல்ல செட்டான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணாமொழி, அதோட காது கூர்மை, பார்வை எல்லாமே நல்லா அழகான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. மற்றபடி பற்கள் எட்டு பற்கள், கை கால் ஊக்கம் எல்லாமே இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் ரொம்ப தெ தெளிவாக இருக்குங்க. இதோட வயது அப்படிங்கிறது ஒரு பத்து டு பதினோரு மாதம். ஒரு ஜோடி செவலை சாரிக்கு மயிலையில் இரண்டுமே ஒரே மாதிரியான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணு ரெண்டையும் தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இன்னொரு ஆறு மாதம் நீங்கள் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா வண்டி பழக்கம், உழவு பழக்கத்துக்கு தயார் நிலையில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த ரெண்டு கண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனதையும் நீங்கள் வந்து காயடித்து காது வாட்டிட்டிங்கன்னா ஒரு ஜோடியில் நல்லா தெளிவாக வரக்கூடிய கண்ணா மாடை வந்து சேர்ந்துருங்க. கும்புதலை, நெத்திக்குழி, அதோட கண்ணாமொழி, கண்ணாமொழி அந்த வெளிச்சம்ங்க, பார்க்குற பார்வை, நெத்திக்குழியில் நேர்கொம்பு நாலு கொம்பு ஒரே மாதிரி ஒரு லைனில் வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, மயிலை கன்று, ஒரு ஜோடி காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இதோட விற்பனை விலை நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் தெளிவாக பெற்றுக்கொண்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க கன்று ரெண்டுமே. எது போட்டாலும் நல்லா தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குது. கண்ணோட நீளம் உயரம் எல்லாமே வந்து ஒரே மாதிரியான அமைப்பில் இருக்குதுங்க.
இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு இன்னும் வாங்குறதாலும் வாங்கிக்கலாமுங்க. அதே போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பெரியவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அப்படிங்கிற ஊர்லேருந்து பேருந்து மூலிமா வந்துங்க. காலையில் நேரமே நம்ம இடத்துக்கு வந்து கண்ணுகளில் பார்த்து செலக்ட் பண்ணி நிற்கிற கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சி ஓட்டி பார்த்து உழவு மாட்டுக்கு ஜோடியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வாங்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. இதே போல் எல்லா ஊர் எல்லா வெளி மாவட்டத்துலேருந்தும் நேரில் வந்து பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டுருக்காங்க. நம்ம அதனால தான் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அப்படின்னு டைம் நம்ம சொல்கிறோமுங்க. இந்த மாதிரி நேரில் காலையில் வந்து கன்றுகள் மாடுகள் எது பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி பிடிச்சி பார்த்து ஒவ்வொரு ஜோடியாக வந்து பிடிச்சி பார்த்து, இல்லை ஒவ்வொரு ஒத்த கன்று வேணாலும் பிடிச்சி பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவங்க ரெகுலராக நிறைய வந்துட்டுருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்தவாசிலேருந்து வந்திருந்தாங்க. இன்றைக்கி காலையில் புதுக்கோட்டையிலேருந்து வந்த நண்பர்களுக்கு இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவு போட்ட கன்று வரலைங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி ஒரு மூணு கன்று வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேருந்தும் வர்றாங்க, லோக்கல்லேருந்தும் வர்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போத்தனூர், செட்டிப்பாளையம், கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து திருப்பூர் மாட்டு சந்தைக்கு வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு இன்றைக்கி வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்கிற நண்பர்கள் அந்த மாதிரி வர்றாங்க. அதே போக நீங்கள் வந்து நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து வெயிட் பண்ணி எல்லா ஊர்களுக்கும் வரக்கூடிய உங்கள் ஊருக்கு வரக்கூடிய வண்டியில் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில். இந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா வந்தவாசிலேருந்து வந்து இந்த கன்றுகள்லாம் பார்த்தாங்க. ஒவ்வொன்றையும் பிடிச்சி பார்த்துட்டு மறுக்கா ஒரு ரெண்டு கன்று வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வரலாமுங்க. நே வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டு வந்தீங்கன்னா சௌகரியமாக இருக்கும். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.